தமிழ்நாடு மாணவர் congress சார்பாக அக்னிபாத் திட்டத்தின் மூலமாக ஒன்றரை லட்சம் இளைஞர்கள் வருடத்திற்கு வேலை இழந்துள்ளார்கள். இதை கண்டித்து மத்திய அரசாங்கம் modi அரசை கண்டித்து இன்றைக்கு தமிழ்நாடு மாணவர் congress சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த அக்னிபாத் திட்டத்தின் மூலமாக ஒன்றரை லட்சம் இளைஞர்கள் வேலை இழந்துள்ளதை தலைவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி ஜெய் ஜவான் என்ற ஒரு பிரச்சார படத்தை வெளியிட்டார். அதன் மூலமாக இந்தியா முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் இளைஞர் congress, மாணவர் congress இந்த பிரச்சாரத்தை முன்னி முன்னிட்டு அனைவரும் வேலை இழந்த மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நீதி கேட்டு, இளைஞருக்கான நீதி கேட்டு இன்று வீதியில் இறங்கி போராட்டம் செய்கின்றோம். அதேபோல் தேசிய கீதத்தை அமைதி அவமதித்த ஆளுநர் அவர்களை வன்மையாக கண்டி கண்டிக்கிற வகையிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அவ்வளோதான்.
பாஜக ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை தருவதா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
modi வந்து ஒரு வருடத்துக்கு வந்து இரண்டு கோடி பேருக்கு வந்து வேலை தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பத்து வருடம் ஆச்சு. அப்போ இருபது கோடி பேருக்கு வேலை கொடுத்துருக்கணும். அதே பொய்யா சொல்லி இன்னைக்கு வந்து ஆட்சியில் வந்து அமர்ந்து இருக்காங்க. அதை விட பொய் வண்டி அண்ணன் அண்ணாமலை அவர்கள், அவர் சொல்வதெல்லாம் இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். தொடர்ந்து பொய்யை கூறிக்கொண்டு இருக்கிறார்.